கும்பம் முழுமையா முருகர போறதுக்கு முன்னாடி மனதார வணங்கிட்டு போகலாங்க முருகா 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 எனக்காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் கும்பம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகத்தின் வழி நடக்கக்கூடியவங்களா இருப்பாங்க நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் சொந்தக்காரங்களா இருக்காங்க சொல்ல போனா ஒருத்தவங்கிட்ட பேசும் போதும் சரி ஒரு செயலை செய்யும் போதும் சரி இந்த சொல்ல சொன்னா அடுத்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா இந்த செயலை செஞ்சா நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா இல்ல நம்மளை சுத்திருக்க ஏதாவது பிரச்சனை வருமான்னு ஒன்னுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணி சிந்தனை பண்ணி தான் முடிவெடுப்பாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளை ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க அந்த குறிக்கோளை அடையறதுக்காக இரவு பகல் உறங்காம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க தாய போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இருப்பாங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட தயங்க மாட்டாங்க தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே ஆட்பணம் செஞ்சிருவாங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் மட்டும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க

செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி அந்த காரியத்துல வெற்றி அடைய கூடியவங்க தான் நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க ஓ மிருகா போற்றி ஓ மிருகா போற்றி ஓ மிருகா போற்றி தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் அத பத்தி துளி கவலைப்பட மாட்டாங்க நம்மளோட கும்பம் ராசிக்காரங்க ஆனா தனக்கு நெருங்கி உறவுகளுக்கு ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க ஓடி போய் உதவி செய்வாங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க அதனாலயே என்னமோ இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் பட்டாரோ அப்படிங்கிறது அதிக லெவல்ல இருக்குதுங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனுஷனோட மனசுலயும் பலவிதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு தாங்க இருக்கும் ஆனா உங்களுடைய மனசுல மட்டும் பல்லாயிரம் விதமான கேள்விகள் ஓடிக்கிட்டு இருக்குதுங்க இந்த நிமிஷம் தோல்வி அப்படிங்கறத முதல்ல பாக்கணுங்க வாழ்க்கையில தோற்கடிக்கப்பட்டமா இல்ல தோத்து போனமா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கணும் தெரியுங்களா கண்ணாடி முன்னாடி நின்று கேள்வி கேட்டு பாருங்க நிச்சயமா அதற்கான பதில் கிடைத்தே தீரும் உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான ஆசைகளும் கனவுகளும் இருக்குங்க அந்த ஆசைகளையும் கனவுகளையும் அடையறதுக்காக நீங்க துளி கூட முயற்சி பண்ணாம சோம்பேறித்தனமா டிவிய பார்த்துக்கிட்டு போன பார்த்துக்கிட்டு இருந்து அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்க தோத்து போயிருக்கீங்க அதற்கு காரணம் முழுமையா நீங்க தாங்க உங்களை நீங்க மாத்திக்கணும் அதே சமயம் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஆசிகளையும் கனவுகளையும் நிறைவேற்றதற்காக நீங்க ஒவ்வொரு நாளும் இரவு பகல் உறங்காம உழைச்சிட்டு இருக்கீங்க அந்த இடத்துல நீங்க அந்த காரியத்துல வெற்றி அடைய முடியல அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த தோல்விக்கு நீங்க காரணம் கிடையாதுங்க நீங்க இந்த இடத்துல தோற்கடிக்கப்பட்டிருக்கீங்க இதற்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்க கூடவே இருக்கிற ஒரு சில நண்பர்கள் ஒரு சில சொந்த பந்தங்கள் கூடவே இருந்து கபடதாரி வேடமிட்டு உங்க வாழ்க்கைய ஏமாத்திட்டாங்க உங்க வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாங்க கொடுக்கிற தெய்வம் கூறைய பிச்சுக்கிட்டு கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வி பலரோட மனசுல எழக்கூடிய கேள்விதாங்க கூரை இல்லாதவர்கள் கூரை இருந்தும் கிடைக்காதவங்க மாடி வீடு இருந்தும் ஏமாற்றப்படுபவர்கள் என பலதரப்பட்ட மக்களோட விரக்தியான எண்ணங்கள் இதுல பிரதிபலிக்குதுங்க வாழ்க்கையில வெறுப்படைந்தவர்கள் கும்பம் ராசிக்காரர்கள் பெரும்பாலும் இந்த விரக்தியில் முதலிடம் வகிக்கிறாங்க இவங்களோட ஆசிகள் கைவிட்டு கதவுகள் திறக்கப்படாம நிராகரிக்கப்படுறாங்க கனவுகள் கூட இவங்களோட கனவுகள் கூட கருப்பு வெள்ளையா இருக்குதுங்க கும்பம் ராசிக்காரங்க தோல்விய தாங்களாகவே வரவேத்துக்கிறாங்க ஏன்னா இவங்க மத்தவங்களை ஈஸியா நம்பிடுறாங்க மற்றவங்க உதவி செய்வதாக வாக்குறுதி அளித்தாலும் கடைசி நேரத்துல உங்களை ஏமாத்திடுறாங்க யாராவது உதவி செய்வதாக சொன்னா அதை நம்பி போகாதீங்க கும்பம் ராசிக்காரங்களே நீங்க மற்றவர்களால ஏமாற்றப்படுறீங்க கும்பம் ராசிக்காரங்க வாழ்க்கையில ஏமாற்றங்களை சந்திக்கிறாங்க கடன் கொடுத்தால் திரும்பி வராது உதவி செய்வதாக சொன்னாங்கன்னா உங்களை கைவிருத்து விடுவாங்க பொய் சொல்ல பிடிக்காத கும்பம் ராசிக்காரங்க மற்றவர்களுக்காக பொய் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட போறீங்க இதனால உங்ககிட்ட திடீரென்ற கேள்விகள் எல்லாம் எழுங்க அதற்கான பதில்கள் உங்ககிட்ட இருக்காதுங்க நீங்க இருப்பீங்க ஏமாற்றம் தப்பிக்கோனுங்க நீங்க தலைந்து செயல்படக்கூடிய திறமைசாலிங்க ஆனா சரியான வாய்ப்பு கிடைக்காம நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருக்கீங்க நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கை பொற்காலமா மாறுங்க கும்பம் ராசிக்காரங்கள கடவுள் காப்பாற்ற கூடிய காலம் நீங்க ஏமாற்றப்பட்டத கடவுள் பார்த்துக்கிட்டு தாங்கும் இல்ல வேலை கிடைச்சா பதவி உயர்வு கிடைக்கிறதில்ல கல்யாணம் ஆனா மனைவி நம்மள மதிக்கிறது இல்ல பிள்ளைகள் நம்மள புரிஞ்சுக்கிறது இல்ல எல்லாரும் சந்திரமுகியா இருக்காங்க என் வாழ்க்கை எப்பதா மாறும் இல்ல இப்படியே என் வாழ்க்கை போயிருமா அப்படின்னு நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருப்பீங்க கஷ்டப்படாதீங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கை ஒளியாக மாறுங்க கும்பம் ராசிக்காரங்களே நீங்க என்ன பண்ணணும் தெரியுங்களா நீங்க வந்து இது நாள் வரைக்கும் போனீங்க அப்படின்னா இருந்திருப்பீங்க கடவுள் உங்களை காப்பாத்தக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க உங்களுக்கு என்ன தேவை என்பதை நீங்க திட்டம் போடுங்க எந்த சாமி உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த சாமி கிட்ட போய் முறையிடுங்க என் வாழ்க்கையில நல்ல வழி காட்டுப்பான்னு முறையிடுங்க நிச்சயமா நீங்க வேண்டக்கூடிய கடவுள் உங்களுக்கு நல்லத செய்வாருங்க பொதுவா சொல்ல போனா துர்கை மற்றும் சிவனை கும்பிடுங்க உங்க வாழ்க்கைய அற்புதமா இருக்குங்க இவங்களோட ஆசிர்வாதத்தின் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி உங்க வாழ்க்கையில இன்பங்கள் பல மடங்கு பெருக போகுதுங்க நீங்க ஏமாந்த விஷயம் அனைத்திலையுமே நீங்க வெற்றி அடைய போறீங்க உங்கள் வாழ்க்கை இருந்த அனைத்து தடைகளும் நீங்கி தங்கு தடையில்லாம உங்க வாழ்க்கையை நீங்க சிறப்பா வாழ போறீங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்க போகுதுங்க எல்லாத்தையும் அடைஞ்சிட்டு ஒரு எடுத்துக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல இது மட்டும் ஒரு நடக்கணும் போட்டு வாழ்க்கைய வாழ்க்கையை வழிநடத்திட்டு வாங்க கும்பம் ராசிக்காரங்களே நீங்க கரை சேர்ந்து விடுவீங்க நீங்க காப்பாற்றப்பட போறீங்க நிச்சயம் உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும் உங்கள் எண்ணம் போல உங்க வாழ்க்கை அழகா இருக்க போகுதுங்க கிட்ட ஒரு நல்ல குணம் இருக்குதுங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அத பத்தி கவலைப்பட மாட்டீங்க ஆனா எல்லார்த்தையும் எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செய்வீங்க கடந்த கைப்பாகையே இருந்தது உங்களோட தோல்விக்கெல்லாம் காரணமா இருந்திருக்கு மத்தவங்களுக்காக உங்களுடைய மனநிலைய மாத்திட்டு வாழ்ந்திருக்கீங்க குடும்பம் அலுவலகம் அரசியல் போன்ற காரணத்துக்காக நீங்க நீங்களா வாழல உங்களுடைய கொள்கையை மாத்திருக்கீங்க ஆனா உங்களுடைய கௌரவத்தை மட்டும் நீங்க விட்டு கொடுக்காம இருந்திருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பொறுமையா இருந்ததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தா உங்களுடைய குடும்பத்துக்கு அவ பேர் வந்துடக்கூடாது உங்களுடைய குடும்பத்துக்கு கெட்ட பேர் வரக்கூடாது அப்படிங்கறதுக்காக தாங்க பொறுமையா இருந்தீங்க நீங்க பொறுமையா இருந்ததுக்கு கடவுள் உங்களுக்கு உதவி செய்ய வந்துட்டார் பொறுமையா இருந்தவங்களுக்கு கடவுள் நிச்சயமா உதவி செய்வாருங்க அது நம்ம தோல்வி அடைஞ்சிருந்தாலும் சரி நம்ம தோற்கப்பட்டிருந்தாலும் சரி அத பத்தி கடவுள் ஒரு தொழில் கூட பயப்பட மாட்டாரு ஏன்னா நீங்க நல்லவங்க அதனால நல்லவங்களுக்கு கடவுள் எப்பவுமே துணை நிப்பாருங்க சொல்ல அப்பா குடும்பத்துக்காகவும் குழந்தைங்க அப்பாவுக்காகவும் மனைவி கணவனுக்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணம் செஞ்சாங்க அவங்களுக்காக தான் ஒட்டு வாழ்க்கையும் வாழ்றாங்க அப்படி வாழும் போது நம்ம வாழ்க்கையில தோத்து போறோமா தோற்கடிக்கப்படுறோமா அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியாம போகுது அதனால நம்ம என்ன பண்ணணும்னு தெரியுங்களா ரெண்டே ரெண்டு விஷயம் பண்ணனும் பண்ணணும் அப்பதாங்க எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்குங்க நம்ம தோத்து போறோம் அப்படின்னா அதற்கு காரணம் நாம தாங்க நம்ம எந்த ஒரு முயற்சியும் பண்ணலன்னா அந்த விஷயத்துல நம்ம தோத்து போயிடுறோம் இதே சமயம் நம்ம தோற்கடிக்கப்படுறோம் அப்படின்னா நம்ம ஏன் தோத்து போட தோத்து போறோம் அதுக்கு காரணம் யாரு அவங்க கிட்ட இருந்து நம்ம எப்படி விலகி இருக்கணும் அப்படிங்கிற பதிலை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படி கண்டுபிடிச்சாதான் இருள் நிறைந்த நம்மளுடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வரும் நம்மளுடைய வாழ்க்கையும் எல்லார் வாழ்க்கையும் மாறி பிரகாசமாக இருக்கும் நல்லதே நடக்கும் நல்லது மட்டும்தான் நடக்கும் ஓ முருகா பூச்சி ஓ முருகா பூச்சி ஓ முருகா பூச்சி எனக் முருகனே பூச்சி எல்லாம் நன்மைக்கே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில தோல்வி என்ற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க உங்களுடைய எண்ணம் போலவே உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி மட்டும் நினைச்சிருக்க போகுதுங்க சொல்ல போனா இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நீங்க பலவிதமான கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கஷ்டம் அமோகமாக நிறைவேற போகுது புதுசா நகைகள் வாங்க போறீங்க நல வாங்க போறீங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் கைகூடி வரப்போகுது குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்த பேரு கிடைக்க போகுது பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தவங்களுக்கு பூர்வீக பூர்வீக சொத்து சொத்து பிரச்சனை நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய வந்து மாணவர்களோட கல்வியில முன்னேற்றம் காணப்பட போறீங்க உங்க வாழ்க்கையே அற்புதமாக மாறக்கூடிய காலம் வந்துருச்சுங்க கவலைப்படாதீங்க பொறுமையா இருக்கிறவங்களா கடவுள் ஒரு நாளும் கைவிட மாட்டாருங்க உங்களுடைய வாழ்க்கைக்கு கடவுள் எப்போதும் துணை இருப்பாருங்க நீங்க தோத்தாலும் சரி தோக்கடிக்கப்பட்டாலும் சரி உங்களுக்கு கடவுள் துணை இருப்பாருங்க நீங்க நினைக்கக்கூடிய நல்ல விஷயமெல்லாம் நிறைவேற போகுதுங்க காலமெல்லாம் நல்ல காலமா மாற போகுதுங்க எண்ணங்கள் எல்லாம் வெற்றி அடைய போகுதுங்க பல பேர் உங்க கண்ணுல விரல் விட்டு ஆட்டிட்டு இருந்திருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள்ல

ஆறு ஒரு வந்தாவது முருகர் உங்களுக்கு உதவி விதி போகுதுங்க நிச்சயமா நல்ல நேரம் துவங்க போகுதுங்க நாள் கனவு நிறைவேற போகுதுங்க நீங்க தோக்கடிக்கப்பட்டாலும் இப்ப நீங்க வெற்றி அடைய போறீங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுது உங்களுடைய வாழ்க்கையே பிரகாசமா மாற போகுதுங்க சொல்ல போனா இதுலான் வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு வரப்போகுதுங்க நல்லதே நடக்குங்க நல்லது மட்டும் தாங்க நடக்கும் நன்றி வணக்கம்